முக்கியமான ஒரு கேள்வி வந்து லோக்சபாவில் வந்திருந்தது. அதாவது தமிழ்நாட்டில் வந்து நம்மளுடைய பழைய சர்வ சிக்ஷா அபியான்னு சொல்லப்பட்ட அந்த கல்வி சம்பந்தமான ஒரு ப்ரோக்ராமில் இன்னைக்கு வந்து நமக்கு தமிழ்நாடுக்கு எவ்வளோ ரிலீஸ் ஆகிருக்கு, மற்ற ஸ்டேட்டுகளுக்கு ஏதாவது ரிலீஸ் ஆகாமல் இருக்கான்ற கேள்வி டாக்டர் கணபதி ராஜ்குமார் அவர்களின் கேள்விக்கு இன்னைக்கு பதில் கொடுத்துருந்தாங்க. அதாவது சர்வ சிக்ஷா அபியான் வந்து இப்போ எல்லாத்துலேயுமே வந்து அதையெல்லாம் சப்சியூம் ஆகி இப்போ சமக்ர சிக்ஷா அபியான் அப்படின்னு 2018லேருந்து மாற்றிட்டோம் அப்படின்ற விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. அப்புறம் இது வந்து ஸ்கூல் எஜுகேஷனில் இருக்கிற எல்லா விஷயங்களும், எஸ்பெஷலி இன்னும் ஈவன் ஆர்டி ரைட் டு எஜுகேஷனை கூட இதுக்குள்ளே இந்த காசெல்லாம் கூட இதுக்குள்ளே வந்துருச்சு. அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா டீச்சர் எஜுகேஷன், இந்த ராஷ்ட்ரிய மாத்தியம சிக்ஷா அபியான்னா அந்த ஹையர் செகண்டரி, அவங்க பிரைமரி எஜுகேஷன், இதில் எல்லாத்துலேயுமே கொடுத்துட்டு இருந்த காசு வந்து இன்னைக்கு இந்த சமக்ர சிக்ஷா அபியானுக்குள்ளே வந்துருச்சு. அதுக்குள்ளே சமக்ர சிக்ஷா அபியானுக்குள்ளே எல்லா ஸ்டேட்டும் அவங்க ப்ரப்போசல் அனுப்புவாங்க. அந்த ப்ரப்போசலை வந்து ரைஸ் பண்ணி அப்ரூவ் பண்ணி ஃபண்ட்ஸ் ரிலீஸ் பண்ணுறோம்னு சொல்லிட்டு எவ்வளோ ஃபண்ட்ஸ் ரிலீஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்றத அடுத்த அனெக்சரில் கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பீகாருக்கு வந்து 4000 கோடி இதில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி அஸ்ஸாமுக்கு 2000 கோடி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி பல ஸ்டேட்ஸுக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஜார்க்கண்டுக்கு பார்த்தீங்கன்னா 10,000 கோடி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அப்படியே வந்து நீங்கள் Tamilnadu க்கு கேரளாவுக்கு வந்தீங்கன்னா ஜீரோ. அதே மாதிரி அப்படியே கீழே வந்து நீங்கள் வந்து Tamilnadu க்கு வந்தீங்கன்னா ஜீரோ. அப்படியே நீங்கள் வந்து வெஸ்ட் பெங்காலுக்கு வந்தீங்கன்னா ஜீரோ. இந்த மூணு ஸ்டேட்டுமே வந்து அதாவது இதுக்கு ஏன் ஜீரோ அலோகேஷன், அதாவது ஒரு பைசா கூட இன்னைக்கு இந்த மூணு ஸ்டேட்டுக்கும் கொடுக்காத இருக்க காரணம் வந்து Tamilnadu, கேரளா, வெஸ்ட் பெங்கால், Tamilnadu எஸ்பெஷலி வந்து இந்த PM ஸ்ரீன்னு சொல்லப்படுற அவங்களுடைய அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கூலில் ஹிந்தி கம்பல்சரியாக கற்றுத்தரணும் அப்படின்ற அந்த ஐடியாவை அக்செப்ட் பண்ணிக்காம Tamilnadu அந்த ஸ்கூலை வாங்கிக்கல. இதுக்கு முன்னாடி கூட நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, நம்ம அந்த நவோதயா வித்யாலயான்னு ஒன்று இருக்குது. அந்த நவோதயா வித்யாலயா வந்து அப்பவும் வந்து நம்ம Tamilnadu வந்து நவோதயா வித்யாலயா ஒத்துக்கலை. ஏன்னா ஹிந்தி கற்றுத்தரணும் கம்பல்சரின்றதுனால. அப்போ நவோதயா வித்யாலயா நம்ம வாங்கிக்கலனாலும் அப்போ அப்போ எஸ்எஸ்ஏல சர்வ சிக்ஷா அபியானில் காசு வந்துட்டு தான் இருந்தது, ஆர்எம்எஸ்ஏல காசு வந்துட்டு தான் இருந்தது. இன்னைக்கு இவங்க இந்த PM Sri அந்த பேரை மாற்றி அந்த ஸ்கூலை வந்து நீங்கள் ஹிந்தி கற்று தரணுன்ற கம்பல்சரின்னு சொன்னதுக்கப்புறம் வழக்கமாக நம்ம நவோதயா ஒத்துக்காத மாதிரி இப்போ இதையும் ஒத்துக்கல. ஆனால் அதுக்கு இவங்க என்ன பண்ணிட்டாங்க, கம்ப்ளீட் நம்மளுடைய கல்விக்கான காசு கம்ப்ளீட்டாக கட் பண்ணிட்டாங்க. நான் கேட்குற கேள்வி என்னன்னா, இந்த காசு வந்து யாருடைய காசு? இது வந்து மக்களுடைய வரி பணத்தில் கலெக்ட் பண்ணப்பட்ட காசு. உங்களுக்கு தமிழ்நாட்டிலேருந்து தான் கலெக்ட் பண்ணி கொடுத்தோம். அப்போ அந்த காசை வந்து குழந்தைகளோட கல்விக்கே நீங்கள் ரிலீஸ் பண்ண மாட்டேன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, நீங்கள் எந்த விதமான குரூரத்தனமான மனநிலையில் இருக்கிற ஒரு ஆட்கள் என்பது நமக்கு புரியுது. இதுக்கு வந்து இதுக்கு என்ன பதில் தமிழக பாஜக சொல்ல போகிறாங்க? இதை அவங்க பார்த்துட்டு இதை ஒத்துக்கிறாங்களா? நம்மளுடைய இதனால என்ன ஆகும்னா, நம்மளுடைய பள்ளிக்கூடங்களுக்கு ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுக்கறதுக்கு காசு கிடையாது, குழந்தைங்களுக்கு மதிய உணவு கொடுக்கறதுக்கும் காசு இருக்காது. இந்த மாதிரி பல இடையூறுகள் மத்தியில் குழந்தைகள் ஸ்காலர்ஷிப்புக்கு காசு இருக்காது. அப்போது ஒரு ஸ்கூலை வந்து ஹிந்தி கற்றுக் கொடுக்கணும் அப்படின்ற கம்பல்ஷனுக்காக நாங்கள் ஒத்துக்கலைன்னா, என்டையர் கல்வித்துறையில் இருக்கிற காசையே நீங்கள் கட் பண்ணுவீங்கன்னு சொன்னால் இது எந்த விதமான அராஜக போக்கு என்பது மக்களாகிய நீங்கள் பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். இது வந்து பார்லிமெண்ட்ரி கொஸ்டினில் அவங்க கொடுத்துருக்க பதில். இந்த மாதிரி பல அராஜகங்கள் வந்து இன்னைக்கு மத்தியில் இருக்கும் பாஜக நடத்தி கொண்டு வருகிறது. இதற்கு எங்கே தான் ஒரு சொல்யூஷன் வரப்போதோ அது எனக்கே தெரியல. நாளைக்கு மறுபடியும் இதை பார்ப்போம். நானும் இதை பற்றி ஒரு கேள்வி கேட்டிருக்கேன். ஒரு 0 ஹவர்லேயோ ஒரு 377லேயோ இதை எடுக்கணும், டிஸ்கஷன் எடுக்கணும். ஒரு வேளை டிஸ்கஷனுக்கு எடுத்தால் அது என்ன ஆகுதுன்னு பார்ப்போம்.